முத்தத்து கூட பிகு பண்ற ஒரே பொண்டாட்டி நீதான்.
முத்தத்திலேயே முழுகிட்டு இருக்கிற ஒரே புருஷன் நீதான்.
ஏ, என்ன முத்தத்தை இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்ட? எவ்வளவு அற்புதமான எனர்ஜி தெரியுமா? அது எவ்வளவு அழகான மொழி தெரியுமா?
மொழியா?
ஆமா, உதடும் உதடும் பேசிக்கிற மொழிதான் முத்தம்.
ஹம்.
இது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அதுக்குள்ள உணர்வுகள் இருக்கு. அதை தாண்டி அதுக்கு ஒரு உயிர் கூட இருக்கு. முத்தங்கிறது லவ்வர்ஸ்க்கு மட்டும் சொந்தமானதோ இல்ல புருஷன் பொண்டாட்டிக்கு சொந்தமானதோ இல்ல, அது முழுக்க முழுக்க அன்புக்கு சொந்தமானது. முத முதல்ல அம்மா கிட்ட இருந்து கிடைக்கிற முத்தத்துக்கு ஒரு அழகு இருக்கு. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட இருந்து கிடைக்கிற முத்தத்துக்கு ஒரு பாசம் இருக்கு. மனுஷங்களோட வாழ்க்கையில முத்தம் விலைக்கு வாங்க முடியாத ஒரு அற்புதமான விஷயம்.
உண்மைதான் யுவா, எனக்கு அம்மாவோட அழகான முத்தமும் கிடைக்கல, அப்பாவோட பாசமான முத்தமும் கிடைக்கல. நீ தந்த முத்தத்துலதான் எனக்கு எல்லாமே கிடைச்சது.
சரி, அதை விடு. என் கிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது உனக்கு எப்பவும் கிடைக்கும்.